போயிட்டு காஞ்சிபுரம் வகுப்புல சொல்லிட்டு இருக்கிறேன். அவங்க உடனே, ஐயா எங்க ஊர்ல ஒரு சிவன் கோவில், அந்த கோவில் எப்படின்னா நீ நினைச்ச நவாபு காலத்துல இஸ்லாமிய ஆக்கிரமிப்பாயிடுச்சு. தூசி, அந்த ஊர் பேரு தூசி. காஞ்சிபுரத்துல ஒரு 7 கிலோமீட்டர்ல இருக்கு. அதுக்கு பக்கத்துல தான் குரங்கணில் முட்டம். இது முக்கியமான செய்தி, அதனாலதான் வகுப்புக்கு முடியாத சொல்றேன். குரங்கணில் முட்டம்னு ஒரு குரங்கு அணில் இதெல்லாம் பூஜை பண்ண தலம் அது. குரங்கணில் முட்டம், காகம், முட்டம்னா காகம். இந்த மூணு பூஜை பண்ண தலம், பாடல் பெற்ற தலம். தூசின்னு ஒரு ஊர், அந்த ஊர் பேரு தூசி. ஏன்னா போர் வீரர்கள், பல்லவர்களுடைய இது இல்லையா, போர் வீரர்கள் அந்த பக்கமா தான் போருக்கு கிளம்பி போவாங்களாம். அதனால அந்த படைக்கு பேர் தூசி படைன்னு ஒரு படை உண்டு. காலாட்படைன்னு நம்ம சோழ தேசத்துல காலாட்படைன்னு சொல்லுவாங்க. பல்லவர் காலத்துல உடைய இதுல தூசி படைன்னு அதை எழுதுறான். தூசியை கிளப்பிட்டு போகுமா, அதனால அதுக்கு பேரு தூசி படை. ரத கஜ துரக பதாதின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல பதாதி, பதத்தால் பாதத்தால் நடக்கக்கூடியவங்களுக்கு பேரு பதாதின்னு பேரு. அந்த படை வந்து தூசி படை. அது போனது அந்த வழியாத்தான், அதுதான் எட்ஜு, அங்க இருந்தா வெளியில போகணும். அதனால அந்த ஊருக்கு எப்ப பார்த்தாலும் புழுதி கிளம்பிட்டே இருந்தாலும் அந்த ஊருக்கு பேரு தூசி. அந்த ஊருக்கு மதுரா அனுமந்தப்பேட்டைன்னு பேரு. ஆனா தூசின்றதுதான் ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கும், ஊர் பேர் தூசின்னு தான் போட்டிருப்பாங்க. அந்த ஊர்ல நினைச்சு பாருங்க, பக்கத்துல இந்த இது குளம் ஒண்ணு இருக்கு. அந்த குளத்துக்கு பக்கத்துல ஒரு செவுரு இடிஞ்சு விழுந்துருச்சு. தோண்டும் பொழுது 7 அடி உடைய சாமி கிடைச்சிருக்காரு. ஆவுடையார் தனியா, பானம் தனியா. அந்த கோவிலை இடிச்சு ஆவுடையாரையும் பானத்தையும் புதைச்சிருக்காங்க. அவர் வெளிப்பட்டிருக்காரு அந்த ஊர்ல. அது வந்து அதை கார்பன் டெஸ்ட் பண்ணி பார்த்தாலும் 1500 வருஷம் பழமையானது. ஒரு காலத்துல பாடி இருக்கலாம், நமக்கு கிடைக்காம இருக்கலாம். 1500 வருஷம் பழமையானதுங்கிறாங்க. அதை கிடைச்சிருக்கு பூமியிலேருந்து. அதை எடுத்து வச்சு பிரதிஷ்டை பண்ணி ஒரு கொட்டா தான் போட்டிருக்காங்க இப்போதைக்கு. ஒரு கொட்டா போட்டு பிரமாதமா அவங்க பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க.